ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
லஞ்சம் கொடுத்ததை எல்லோரிடமும் கூறியதால் கொடுத்த பணத்தை திரும்ப வாங்கிக் கொள்ளுமாறு காவல் ஆய்வாளர் கூறும் வீடியோ சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. சென்னை பழைய பல்லாவரம் பகுதியைச் சேர்ந்த திவ்யா என்பவர் தன்னை திருமணம் செய்து கர்ப்பமாக்கி ஏமாற்றிய மணிபாலன் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சங்கர் நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்த மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் சுமதி அதற்காக 20,000 ரூபாய் லஞ்சம் பெற்றதாக கூறப்படுகிறது. புகார் மீது ஆய்வாளர் சுமதி எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் திவ்யா குடும்ப நல நீதிமன்றம் மற்றும் முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கும் மனு அளித்ததாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த சுமதி தான் பணம் வாங்கியதை எல்லோரிடமும் சொல்லிவிட்டதாக கூறி 20,000 ரூபாய் பணத்தை திரும்ப பெற்றுக் கொள்ளுமாறு திவ்யாவிடம் கூறிய ஆடியோ இணையத்தில் உலா வருகிறது.
திவ்யா, நீ ஒரு இது செஞ்சா எல்லாத்தையுமே சொல்லி கொடுக்குற.
சொல்லுங்க மேடம்.
நீ கொடுத்த காசை வந்து வாங்கிட்டு போய்க்க பாப்பா, சரியா?
நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன் மேடம்.
எனக்கு சரிப்பா.
நாளைக்கு இங்க வருவீங்கல்ல?
நாளைக்கு எங்க வந்து வாங்கிக்கிறப்பா?
இல்ல மேடம், இங்க வருவீங்கல்ல, வெளிய வச்சு வாங்கிக்கிறேன் மேடம்.
ஏன்னா இது எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குது. எஸ்ஐ வாங்கினதை என்கிட்ட சொல்ற, என்கிட்ட சொன்னதை வந்துட்டு அவங்கள்ட்ட சொல்ற. ஏன்னா இந்த பழக்கம்லாம் இருக்கவே கூடாதுப்பா. மனுஷரா பிறந்தா முடிஞ்ச அளவுக்கு நல்லது செஞ்சுதான்ப்பா எனக்கெல்லாம் பழக்கம். யாரையும் கெடுத்து யாருக்கும் இது
ஆனா மேடம், எனக்கு எந்த நல்லதும் நடக்கலையே மேடம். அங்க வந்தேன், நம்பி குடுத்தேன். நீங்க ஏதாவது செய்வீங்கன்ற நான் இதுல தானே மேடம் குடுத்தேன்.
எனக்கு நல்லது நடக்கல.
ஆனா கடைசியில எனக்கு எந்த நல்லதும் நடக்கல.
நீ கொடுத்தது வந்து எஸ்ஐட்ட கொடுத்தப்பா. நீ கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போதெல்லாம் எனக்கு தெரியலப்பா.
அவனும் அந்த பொண்ணும் ஜோடியா ஸ்டேஷனுக்கு வந்துட்டு என்ன பத்தியே தப்பா சொல்லிட்டு போறாங்க. நீங்களும் அமைதியா கேட்டுட்டு இருந்திருக்கீங்க. எனக்கு வலிக்காதா மேடம்? அவன் ஸ்டேஷனுக்கு அந்த பொண்ணோட வந்து நின்னுட்டு போறான். நீங்க எல்லாரும் விட்டுருக்கீங்கன்னா அப்ப என்ன மேடம்? என்ன பார்த்தா உங்களுக்கு எல்லாம் எப்படி தெரியுது? நான் உங்களுக்கு உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் தான் குடுக்கறது. அவர் குடுக்க சொல்றாரு, நாங்க குடுக்குறோம், எல்லாம் சரி. நான் அதை குடுக்கறத வருத்தப்படவே இல்லை. நானும் ஓகேன்னு தான் குடுத்தேன். ஆனா எனக்குன்னு எந்த ஸ்டெப்புமே எடுக்கல.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.